மூன்று சோதனைகளுக்கு நடுவே இங்கே அணையாத விழிகளோடு இதோ என் மாணவ கண்மணிகள் மிகவும் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எல்லாமே மாணவர்களிடமே விட்டுவிட்டு ஆசிரியர்கள் அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருக்கிறது. இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டுன்னு என்னை கூப்பிட்டுருக்காங்க. நானும் இவங்க கிட்ட படித்த மாணவி தான். இன்னைக்கு சீஃப் கெஸ்டாக கூட ஒரு மாணவியிடமே ஒப்படைத்து விட்டு இன்று அமைதியாக அமர்ந்திருக்கும் ஆசிரியர்கள் எங்களை எவ்வளவு ஊக்குவித்திருப்பார்கள். படிக்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்திருப்பார்கள், தன்னம்பிக்கையை கொடுத்திருப்பார்கள், தைரியமும் கொடுத்திருப்பார்கள். இதையெல்லாம் விக்டர் சாரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இந்த பள்ளியில் படித்த மாணவி நான். அப்போல்லாம் ரொம்ப நல்லா எல்லாம் படிக்கவும் மாட்டேன், உண்மையிலே ரொம்ப கடைசி பெஞ்சில் தான் உட்காந்துருப்பேன். ஆனால் எனக்கு அழைச்சி பக்கத்தில் உட்கார வச்சு விஜயம்மா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, படிக்கணும்ப்பா, படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம், உனக்கு என்ன எது வேணாலும் என்கிட்ட கேளு, சொல்லு சொல் அப்படியே உருவேற்றி உருவேற்றி சரி படிப்போமே அப்படின்னு தான் படிக்க ஆரம்பித்தோம். இன்று உங்கள் முன் நான் வந்து நிற்கிறேன் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த பள்ளி ஏடி விக்டர் சாரும் விஜயம்மா மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு ஊக்கப்படுத்தியிருக்காங்க, அவ்வளவு உற்சாகப்படுத்தியிருக்காங்க. அன்பு கண்மணிகளே, ஒரு ஏரோப்ளேன் ஐயாயிரம் அடி தூரத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. பறந்து கொண்டிருக்கும் போது அந்த விமானி அந்த ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த மிஷின். அப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ தண்ணீர்ல மத்திய தரைக்கடல்ல நம்ம இதை விழ விழப்போகிறது ஃப்ளைட் அப்படின்னு விமானி அறிவிக்கிறாரு. அப்போ அந்த விமானம் வந்து, ஆனாலும் ஒரு விமானி வந்து அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த மிஷின் என்ஜினை ஓட்டுறதுக்கான வேலைகளை பார்த்து கொண்டே இருக்கிறார். தரையை தொட போகும் பொழுது, தண்ணீரில் விழ தொட போகும்போது திரும்ப என்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே அந்த விமானம் மேலே பறந்து அவசர கதியா பக்கத்துல உள்ள ஒரு இடத்துல இறக்கிட்டாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரிடயுமா ஒரு நியூஸ் கே அந்த நியூஸ்காரர் வந்து கேட்கிறாரு, நீங்கள் இறந்து போவீர்கள் என்று தெரிந்தும் உங்களுக்கு அப்பொழுது என்ன தோன்றியது என்று. ஒவ்வொருவரும் சொன்னார், என்னுடைய பணங்கள் நான் முதலீடு பண்ணியிருக்கிறது போயிருமே, ஐயோ என் வீடு வாசல்கள்லாம் என்னை விட்டு போயிடுமே, நான் அங்கே அவங்ககிட்ட கொடுத்த பணங்கள்லாம் போயிடுமே அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும், ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர், அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என் குழந்தைகள் அனாதையாகி விடுமே என்றுதான் நான் கலங்கினேன் என்றார்.
அப்படி ஒவ்வொருத்தர் அந்த பதினைந்து பேரிடம் ஒவ்வொருத்தரிடம் கேட்கும்போது, என் நீங்கள் தான் நிறைய செல்வங்கள் சேர்த்து விட்டீர்களே, பின்ன எதுக்காக நீங்க அப்படி நினைக்கிறீங்க? இல்லை, எத்தனை செல்வங்கள் எத்தனை பணம் எவ்வளவு இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் மட்டும்தான் வேண்டும், என் மகள் நான் இல்லை என்றால் கதறி விடுவாள், அப்படியே முடங்கி விடுவாள் என்று கூறியவர் வேறு யாரும் அல்ல, நமது தமிழ்நாடு இந்தியா தந்தைமார்கள் மட்டுமே. இந்திய தந்தைமார்கள் மட்டும்தான் தன் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பிளஸ் டூ மாணவ மாணவிகள்லாம் இருக்காங்க, அசால்ட்டா இருக்காதீங்க, படிப்புல ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நினைச்சுதான் பெற்றோர்கள் வந்து கலங்கி கொண்டு இருக்கிறார்கள். உங்க அப்பா இங்க விட்டு, பிள்ளைகளை விட்டு, பொண்டாட்டியை விட்டு, எல்லாரையும் விட்டுட்டு அங்க போய் தனியா கடந்து ஃபாரின்ல சம்பாதிக்கிறாரு, எங்க அப்பா ஃபாரின்ல இருக்காருன்னு தான் சொல்றீங்க. அங்கே எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பது நமக்கு தெரிவதில்லை, அதை அவர்கள் சொல்வதும் இல்லை. தலைவலி வந்தால் கூட மருந்தை தேய்த்து கொண்டு அங்கே பணியாற்றி கொண்டிருப்பார்கள். நீங்கள் முதலில் உங்கள் தாய் தந்தையரை மனதிற்குள் ஏற்றுங்கள். அவர்கள் படும் கஷ்டங்களை நினைத்து பாருங்கள். உங்களுக்கு படிப்பு தானாக வரும். இது போட்டியான உலகம், இதில் போராடித்தான் உள்ளே நம்ம செல்ல வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையில நீங்க எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை எங்கே கொண்டு வர்றீங்க? இங்கே தான் கற்றுக்கொள்ள முடியும். எதிர்த்து போராடும் தன்மையை கற்றுக் கொடுக்கும் இந்த பள்ளி ஆசிரியர்கள் உங்களுக்கு அறிஞ்சு புரிஞ்சு எல்லாமே உங்களுக்கு புரிதலோட படிப்பு சொல்லி கொடுக்குறாங்கன்னா இங்க உள்ள ஆசிரியர்களால மட்டும்தான் முடியும். ஏன் தெரியுமா? இந்த ஆசிரியர்கள் வந்து உங்கள் உங்களை வந்து படியேற்றக்கூடிய ஒரு ஏணி போல அவங்க உங்களை படியேற்றி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த இடத்தில் நிற்கிறார்கள். அடுத்த மாணவன் வரும்போது அவனை இழுத்து அவனை அந்த படியில் ஏற்றி கொண்டு கொண்டிருப்பார்கள். ஒழிய உச்சத்தில் யார் இருக்கிறார் என்று எட்டி பார்ப்பது கூட இல்லை அவர்கள். அடுத்து தனக்கு அந்த கீழே இருப்பவர் யார் என்று அவர்களை இழுத்து கொண்டு போய் ஏற்றுவதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். சிரிக்க தெரிந்தவனும் சிந்திக்க தெரிந்தவன் மட்டுமல்ல மனிதன், சாதிக்க பிறந்தவனும் மனிதனே. சாதனை என்பது அசாத்தியமானதா? அது மிகவும் சோதனையானது. காயங்களின்றி கனவுகள் காணலாம், காயங்கள் இன்றி கனவுகள் காணலாம். கனவுகள் மெய்ப்பட காயம்பட்டாக வேண்டும். இங்கே சாதனை புரிபவர்களுக்கு வயதுகளும் சாதனை புரிபவர்களுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாது. எட்டயபுரத்து கவிஞன், எட்டயபுரத்து கவிஞனுக்கு பாரதி என்ற பட்டம் கிட்டியது பதினோரு வயதில். குற்றாலீஸ்வரன் என்ற சிறுவன் ஆங்கில கால்வாயை கடந்து நீந்தி கடந்த போது அவனுடைய வயது பனிரெண்டு. அலெக்சாண்டர் அரியணை ஏறிய போது அவருடைய வயது இருபது.
எடிசன் அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும் போது அவருடைய வயது இருபத்தி ஒன்று. இவர்கள் சாதனை புரிந்தவர்கள். இவர்களுக்கு வயது வித்தியாசம் இல்லை. ஏன் உங்களால் முடியாது? யோசித்து பாருங்கள் மாணவ கண்மணிகளே. சாதனை என்பது அசாதாரணமான தென்றலும் கூட. உன்னுள் ஒரு லட்சிய வேட்கையை உன்னுள் ஒரு லட்சிய வேட்கையை உருவாக்கி முயற்சியும் பயிற்சியும் முழுமையானதாக இருப்பின் சா சாதனை என்பது சாதாரணமாகிவிடும். விழித்திருந்து கனவு காண். எப்படி அங்கே ஒரு பொண்ணு பொண்ணு சொல்லிட்டு இருக்கா, இங்கே பாரு விழிச்சுக்கிட்டே கனவு கனவு காண முடியுமா அப்படி. விழித்திருந்து கனவு காண். அந்த கனவு நனவாகும் வரை விழித்திரு. உன் கனவு நனவாகும் வரை விழித்திரு. இடம் பார்த்து நடப்பவர்கள் சாதாரணமானவர்கள். தடம் பதித்து நடப்பதற்கென்றே பிறந்த சாதனை படைத்தவர்கள் நீங்கள் எல்லாம். நீ தடம் பதிக்க அடம் பிடி, அடம் பிடித்து அடம் பிடித்து உலகில் உனக்கென்று ஒரு இடம் பிடி, உன்னால் முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் அம்மா. நன்றி, வணக்கம்.